நாங்க பேச போறது பின்காலனிய கவிதை. பின்காலனியம் சொல்றதுக்குள்ளேயே அரங்குல பாதி பேரை காணோம். அப்படி ஒண்ணும் நாங்க பயமுறுத்த போறதில்ல. பெண் பின்காலனிய கவிதைகள்னால எந்த சூழல்ல அது எழுது அப்படிங்கிறதான் முக்கியம். காலனி ஆட்சி முடிஞ்சு விடுதலை பெற்ற பிறகு எழுதப்படும் கவிதைகள் அப்படின்னு சுருக்கமா சொல்லிடலாம். அதுல என்னென்ன விஷயங்கள் பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க. காலனி ஆட்சி முடிஞ்சிருச்சு, ஆனாலும் அவங்களுடைய ஆட்சியினுடைய தாக்கங்கள் இன்னும் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு தளங்கள்ல இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நம்முடைய கவிஞர்கள் எப்படி எழுதுனாங்க, எப்படி இயங்குனாங்க, அவங்களுடைய எதிர்ப்புணர்வை எப்படி காட்டினாங்க, அவங்களுடைய அதிருப்தியை எப்படி பதிவு பண்ணாங்க, அல்லது அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகளை எந்த தளத்துல எப்படி வச்சாங்க, இதுதான் முக்கியம். இப்ப பின் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல, இந்தியாவை பொறுத்தளவுல பின் காலனிய சூழல்ல எழுதுனதுல மிக முக்கியமானவர் பாரதிதாசன். பாரதியை பொறுத்தளவுல அவர் காலனி ஆட்சி காலத்திலேயே இறந்து போயிடுறார். பாரதிதாசன் தான் விடுதலை உணர்வு பெற்ற ஒரு தமிழ்நாட்டுல தமிழ் உணர்வும் சுயமரியாதை சிந்தனையும் கொண்டு சீர்திருத்த கருத்துகளோட விளங்கிய புதிய சிந்தனைகளை அவர் எழுதிய செய்யுள் மரபுல இருந்தா கூட புதிய சிந்தனை மரபுகளை தொடர்ந்து வற்புறுத்தி வந்தவர் பாரதிதாசன். இன்னொன்னு, அவர் பாண்டிச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் இருந்ததுனால பிரெஞ்சு ஆதிக்கத்தை எதிர்த்து சிறை சென்றவரும் கூட பாரதிதாசன். ஒரு ஆசிரியராக பணியாற்றி கொண்டு சிறை சென்று விடுதலை பெற்ற பிறகு புதுச்சேரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கும் வந்து அதே எதிர்ப்புணர்வோடு இயங்கியவர் பாரதிதாசன். முல்லை, குயில் ரெண்டு இதழ்களை தொடர்ந்து நடத்தினவர். தொடர்ந்து சுயமரியாதை சிந்தனை, பகுத்தறிவு சிந்தனை, தமிழ் உணர்வு, திராவிட இயக்கம் என்ற விஷயங்களிலெல்லாம் முன்னெடுத்து சென்ற ஒரு முன்னோடி பாரதிதாசன். இத சீரியஸா பேசிய அதே பாரதிதாசன் இந்த விஷயங்களை குழந்தை பருவத்திலிருந்தே கொண்டு போகணும்னு சொல்லி குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக எளிய வடிவத்துல பேசினாரு பாரதிதாசன். அதுதான் அவருடைய பெரிய முக்கியத்துவம். தமிழ்நாட்டினுடைய முன்னோடி கவிஞர்கள்ல ஒருவரா பாரதிதாசன் இருந்தார் அப்படின்னா இந்த சூழல் தான் அவரை வடிவமைச்சு. அவர் சொல்றாரு, விடுதலை அடைந்தா கூட அந்த காலனிய பின் காலனிய நாடுகள் எல்லாம், கரிபிய தீவுகள், ஆப்பிரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் காலனிய மனோபாவம் சீக்கிரம் நீங்கிடாது. பிரிட்டிஷ்காரங்க நம்ம விட்டு போன பிறகு கூட நம்ம உள்ள மேட்டுக்குடியினருக்கு பிரிட்டிஷ் சிந்தனை தான் அவங்களுடைய ஆதிக்கத்துல ரொம்ப நாள் நீடிச்சிருந்தது. ஆங்கிலம் தான் உலகத்துல சிறந்த மொழி, பிரிட்டிஷ் இலக்கியம் தான் சிறந்த இலக்கியம், மேற்கத்திய கலாச்சாரம் தான் நம்ம பின்பற்ற வேண்டியது. நம்ம மண்ணில் புதுசா பேசுறதுக்கு பின்பற்றுறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைச்சுக்கிற இருந்த மனோபாவத்தை எல்லாம் நீக்கணும்னு சொல்லி போராடினவங்க இந்த முன்னோடியா எழுதின கவிஞர்கள் பாரதிதாசன் உள்பட. அதை நம்ம சொல்லியாகணும். ஏன்னா இந்த டீகாலனைசிங் த மைண்டுங்கிறதான் பண்பாட்டு தளத்துல ஒரு முக்கியமான விஷயம். இதைத்தான் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் வற்புறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவை இன்று வரை தொடங்குகிறது, இன்று வரை தொடர்கிறது. பாரதிதாசன் சொல்றாரு, குழந்தைகளுக்காக எழுதுவது போல எழுதுகிறார். குவளையத்தில் சமத்துவ நிலை காட்ட வந்த பிரெஞ்சு குடியரசு நிழலில் இவன் உயர்ந்தோன் இவன் தாழ்ந்தோன் என்று வைத்தால் யார் சகிப்பார் அந்த அழலை? கவிந்திருக்க ஒரு குடைக்கு உள்ளவரின் சிலர்க்கு நிழல் சிலர்க்கு வெயிலோ, குவிந்த பொருளோ விஷமோ சமமாக அடையாத எவ்வகையிலோ புலவர் என்றோர் தொகுதி மீதி பெயர்க்கோர் மேன்மை குடியரசில் இதுவோ கதி அப்படின்னு பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்தை பற்றி பாண்டிச்சேரியில இருக்கும்போது அவர் எழுதுறார். பாரதிதாசனை தொடர்ந்து இங்க இயங்கினவங்க வானம்பாடி கவிஞர்கள், இடதுசாரி கவிஞர்கள் என்று அடுக்கடுக்கா வந்து கொண்டே இருக்கிறாங்க. மன ஓசை இதழ்லையும் புதிய கலாச்சார இதழ்லையும் இந்த இடதுசாரி பின்புலத்திலான குரல்கள் தொடர்ந்து ஒலித்து கொண்டே வந்தது. அடுத்தபடியாக இந்த உணர்வோடு, அரசியல் உணர்வோடு கவிதை வீச்சுகளை கொண்டு சென்றவர்களாக ஆத்மானா, யவனிகா ஸ்ரீராம், கலியமூர்த்தி இவர்களை சொல்லலாம். ஒரு அழுத்தமான பாதிப்புகளை பண்பாட்டு தளத்திலே தங்கள் இயக்கத்தின் மூலம் கொண் படைத்து வந்தவர்கள், பதித்து வந்தவர்கள்.
இந்த சூழல்ல இப்ப இங்க தண்டனைங்கிற ஒரு விஷயம் அடக்குமுறை என்ற விஷயத்தோட ரொம்ப பிணைந்ததா இருக்கு. ஒரு குற்றம் செஞ்ச பிறகுதான் நீங்க தண்டனை கொடுக்க முடியும். ஆனா இந்திய சூழல்ல, தமிழ்நாட்டு சூழல்ல எப்படி இருக்குன்னா, ஒரு கவிஞர் எழுதுறாரு, பிரான்சிஸ் கிருபா எழுதுறாரு, அதாவது துயில் எழுந்து விட்டார் நீதிபதி. நல்லா கவனிங்க, இன்னும் குற்றம் செய்யல யாரும், ஆனா என்ன நடக்குது பாருங்க. துயில் எழுந்து விட்டார் நீதிபதி, வாக்கிங் புறப்பட்டு விட்டார் வக்கீல், குளியல் முடித்து விட்டார் காவலர், சீருடை பூண்டு விட்டார் தண்டனை சிப்பந்தி. நானோ இன்னும் என் குற்றங்களை செய்யவில்லை. அப்போ அடக்குமுறை வந்து அந்த பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இன்னும் தொடருதா இல்லையா அப்படிங்கிறதா அந்த கவிஞன் சொல்ல வர. இவங்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, ஆனா யா இன்னும் குற்றம் செய்ய யாரும் கிளம்புற அப்படி இருக்கு நம்ம சூழல். இப்போ வெயில் அப்படிங்கிற ஒரு கவிஞரை பத்தி சொல்லணும். வெயில் அவர்களுடைய தனித்துவமான கவிதைகளால இங்க தொடர்ந்து இயங்கி கொண்டிருந்த ஒரு கவிஞர். அவர் பேரே வெயில். அப்ப அவருடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. ஆஹ் பின்காலனிய காலத்தின் நறுமணம் பரப்பும் கவிஞர்னு அவரை பத்தி நக்கீரன் சொல்றார். சுற்றுச்சூழல் ஆய்வாளரான நக்கீரன் இவருடைய கவிதைகளை அப்படி அடையாளப்படுத்துறார். வெயில் வந்து நேரடியா இந்த அநீதிகளை, துரோகங்களை அதே மொழியில அதே விஷயமா பதிவு பண்றாரு. அவர் இதையெல்லாம் பகடி செய்யறார், ஏளனம் பண்றார். எதிர்கதையாடலாம் மாற்றி ஒரு அழகியல் தளத்துல இதெல்லாம் வெளிப்படுத்துறார். எப்படி ஒரு கவிதை, வாங்க குடை நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆண்டாளை வாசிக்கும் போதெல்லாம் ராபியாதான் ஓர்மையில் வருவார். இப்ப நான் வாசிக்கிறது முஸ்தபா தோழருடைய கவிதை. ஏன்னா அவர் அந்த துணையில அந்த தொடர்ச்சியை எழுதிக்கிட்டு இருக்கார் தோழர். முஸ்தபா தோழர் எழுதும் போது எந்த பின்புலத்துல எழுதுறாருன்னா, சூஃபி கவிஞர் ராபியா அப்படிங்கிறவங்களை அடையாளப்படுத்தி நம்மளுடைய பக்தி மரபோட இணைச்சு பேசுறார். அவருக்கு இந்த தமிழ் பக்தி மரபும் சூஃபி மரபும் வேறு வேறா இல்லை, தூரம் தூரமா இல்லை, மிக நெருக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால ராபியா பற்றி சொல்லும்போது ஆண்டாளுமை ஆண்டாளையும் காரைக்கால் அம்மாரையும் எடுத்துக்கிறார். அதான் அப்படி யார் எழுதுறாரு, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆண்டாளை வாசிக்கும் போதெல்லாம் ராபியா தான் ஓர்மையில் வருவார். ராபியாவிடம் சில நேரம் காரைக்கால் அம்மையின் ஜாடை தெரியும். ஆண்கள் அனுப்பிய அத்தனை காதல் மொழிகளையும் விளக்கின் திரியாக்கி தான் அதன் சுடரானார் ராபியா. ராபியாங்கிறவங்க அரேபிய மண்ணுல ஒரு சூஃபி துறவி மாதிரி வாழ்ந்தவங்க. முதல் சூஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு மிக்கவங்க ராபியா. சரி, இவ்வளவு எதிர்ப்புணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சம் உயர்த்துங்களே, கொஞ்சம் ஆ ஆ போ போ. இன்னொரு விஷயம், நிறைய நிறைய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் கலை சார்ந்து பண்பாடு சார்ந்து இங்க எங்கி வந்தால் கூட ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த ஆளுமையாக ஒரு கவிஞன் இங்க வர்றது, ஒரு எழுத்தாளர் இங்க வர்றது அபூர்வமா நிகழ்வு. இதுக்கு காரணம் என்ன? ஒருத்தர் அனலைஸ் பண்ணி சில ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்னன்னா, இந்த ஒருங்கிணைந்த ஆளுமை இங்க ஏன் உருவாகல? இங்க உள்ள ஆளுமையினுடைய தலையிலிருந்து சிந்தனையும், அவனுடைய இருதயத்திலிருந்து உணர்வும், அவனுடைய ஆன்மாவிலிருந்து பால் உணர்வும் விரவி கிடக்கு, விலகி கிடக்கு. இது ஒருங்கிணையல. இது ஒருங்கிணையும் போது அவனுடைய குரல் ஆற்றல் மிக்கதா ஆகும். அப்படி ஒரு கவிதை நீங்க சொல்ல முடியுமான்னு என்னை கேட்டா ஒரு கவிதையை நான் சொல்றேன். இந்த கவிதையை எழுதினவர் சச்சிதானந்தன்கிற மலையாள கவி. தொடர்ந்து ஒரு முப்பது தொகுதிக்கு மேல கவிதைகள் எழுதியவர். மலையாளம், ஆங்கிலம் இரண்டிலும் தொடர்ந்து இயங்கி வருபவர். இந்தியன் லிட்ரேச்சர்ங்கிற ஒரு இலக்கிய இதழுக்கு, ஆங்கில இலக்கிய இதழுக்கு ஆசிரியராக திகழ்ந்தவர். அவரை பற்றிய ஒரு பேட்டி பாலஸ்தீன கவிஞர் ஒருவர் எடுத்து ஆன்லைன்ல வந்திருந்தார். அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் எழுதிய ஒரு கவிதை ஒரு அவலத்தை சொல்றது மாதிரி இருக்கும், ஆனா அழகியல் சார்ந்து அந்த வெளிப்பாடு அமைந்திருக்கும். அதை சொல்லிட்டேன்னா பிறகு யவனிகா பேசுவார் உங்கள்கிட்ட.
அந்த கவிதையினுடைய தலைப்பு ஐந்து. எதெல்லாம் ஐந்தா வருதுங்கிறத பாருங்க. மேம்பாலத்தின் கீழே ஐவர், குளிரில் நடுங்கியபடி ஒரே ஒரு ரொட்டி உள்ளது. முதல் மகனுக்கு பாதியை பிட்டு தருகிறாள் தாய், இரண்டாம் மகனுக்கு கால் பகுதி, முதல் பெண்ணுக்கு எட்டில் ஒரு பகுதி. எஞ்சியதை இரண்டாக்குகிறார். ஒன்று இரண்டாம் பெண்ணுக்கு, மற்றது தனக்கு. இருக்கிற சொற்பமான ரொட்டி துண்டை எப்படி அவ பசியாக்குறார் தன் பிள்ளைகளுக்கு. மேலே பார்க்கின்றனர் ஐந்து நிலவுகளை, சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள், வெள்ளை என. அவர்கள் பார்க்கையில் இறங்கி வருகிறது நிலவு. ஐந்து வண்ணங்களில் ஐந்து போர்வைகளாக ஒவ்வொருவராக போர்த்தி விடுகிறது. தூக்கத்தில் காண்கின்றனர் ஐந்து தேவதைகளை, ஐந்து பட்டு சொற்களை. பசி விழுங்குகிறது மனிதரை. செரிக்கப்படாத மனிதர் கூக்குரல் இடுகின்றனர் பசியின் குடல்களில் இருந்து. பசியின் குடல்களில் இருந்து. அவர் பேசுறது வறுமை, பசி, பட்டினி. ஆனா எந்த பெண் குலத்துல எழுதுறாரு? அதை ஒரு கனவு மாதிரி எழுதுறாரு. அதை எழுத முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. பின்காலனியம் இப்படியெல்லாம் கவிதைகளாக தமிழில் வெளிப்பட்டது, மொழிபெயர்ப்பு வந்தது. இந்த மொழிபெயர்ப்பின் மூலம் தாக்கங்களை பெற்று தமிழ் கவிதை உயிர் கொண்டு எழுந்தது. அப்படியான ஒரு கவிஞன் யவனிகா ஸ்ரீராம். யவனிகா ஸ்ரீராம வாசிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு பாலஸ்தீன கவிஞர் ஞாபகத்துக்கு வரும். எபிரேய மொழியில் எழுதிய அந்த விடுதலை கவிஞன் நம்முடன் பேசுவார். இப்பொழுது யவனிகா.